ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலமில் பண்ணாரி அம்மன் காலேஜுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடு பார்த்தோம்னா பேங்க்கில் ஏலத்துக்கு வந்திருக்கு. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. Ground floor and first floor இருக்குது. எயிட் மந்த்தாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ப்ராக்ரஸிங்கில் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. நாலு பெட்ரூம்க்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த இடத்தினோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்சம் ஆகுது. ஆனால் முப்பத்தி மூணு லட்சத்துக்கு சேல் பண்ண ரெடியாக இருக்காங்க. இந்த பில்டிங் பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.